Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனியின் 79வது நிறுவன தினத்தை முன்னிட்டு செப்டம்பர் 12 அன்று சென்னையில் உள்ள பிராந்திய அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. முன்னதாக குத்து விளக்கினை ஏற்றியும் கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் அதிகாரிகளும் ஊழியர்களும் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சமூக நலன், சுகாதார நலனை பேணும் நோக்கில் ஓரியண்டல் இன்சூரன்ஸ் ஊழியர்கள் பொதுமக்கள் என பயன்பெறும் வகையில் இரத்த பரிசோதனை, கண் பரிசோதனை மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ பரிசோதனை முகாமை துணை பொது மேலாளர் தலைமையேற்று பிரதீப்குமார் அவர்கள் துவக்கி வைத்தார். இதில் 250க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயனடைந்தனர். நிகழ்ச்சியில் பிராந்திய மேலாளர்களான சந்திரலேகா, சுஜாதா, ராஜ்யலட்சுமி, வனிதா வெங்கடேஷ் மற்றும் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்க துணைத் தலைவர் ஜி. ஆனந்த் ஆகியோர் முன்னிலையில் முழு நிகழ்வும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் நிர்வாக இயக்குனர் சுனிதா குப்தா, நியூ இந்தியா அஷூரன்ஸ் பொது மேலாளர் கே. ரமேஷ், ஜோஹோ கார்ப்பரேஷன் மனிதவள தலைமை அலுவலர் K. Gurumurthy, India assurance warranty solutions country head Srikanth Srinivasan, Tamil Nadu all India lawyers union தலைமை செயலாளர் S. Srivatsan, Federation of Tamil Nadu Small Traders Association தலைமை செயலாளர் திரு எம். வி. கிருஷ்ணன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர்.
79th Foundation Day, and we have arranged some activities here. We have conducted lamp lighting, cake cutting. After that, we are doing some health checkup camps also. Not only to our staff, we are doing for public also this time. So we have arranged some camp near the, where is this place called? LIC building niche. And this is part of our social obligation. So as you are aware that Oriental Insurance Company is one of the major public sector insurance company in India. We have crossed 20,000 crore business last financial year. And as far as regional office Chennai, we have completed around 534 crores last year. So our financials are very strong and we are doing well in the market. We are also going to roll out some innovative products in the coming days. There is parametric policy we are going to roll out, and we have some health products also going to come, because health insurance is day by day it's giving more importance. Now the government has already declared that the GST exemption for individual health policies. So we are expecting a huge increase in business volume.
Oh, besides that, there are motor policies also, oh, like pay as if you drive, something is going to come. In this financial year itself, we can expect more products from our side. Okay, Mediclaim, it is exempted. Group Mediclaim, it is not exempted. So, lamp lighting, and we have invited our guests here, and there was a cake cutting ceremony. After that, in the ground floor, we are conducting some health camp for public also. So that is up to 3:30. No, up to 3:30 it will be there. It is for public also. So many public also, I think, already done that medical checkup and all.
இன்னைக்கு ஓரியண்டல் இன்சூரன்ஸோட 79th foundation டே, நிறுவன நாள் நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஈவெண்ட்டுக்கு வந்துட்டு நம்ம வந்து சீஃப் கெஸ்ட் யார் யாரெல்லாம் இன்வைட் பண்ணோம்னா வந்துட்டு இங்க ஃபார்மரா இங்க டாப் அஃபீஷியல்ஸா இருந்த ஓரியண்டல் இன்சூரன்ஸ்ல ஒர்க் பண்ணவங்க இப்போ அதர் பிஎஸ்யூஸ்ல இருக்காங்க. ஸோ அந்த அவங்களெல்லாம் நம்ம இன்வைட் பண்ணியிருந்தோம். So we are really honoured. இங்கேருந்து டிஜிஎம்மா போனவங்க அங்கே ஜிஎம்மா இருக்காங்க, ஜிஎம்மா போனவங்க எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரா இருக்காங்க. அவங்கள இன்வைட் பண்ணியிருந்தோம். அப்புறம் எங்களோட major clients Zoho Corporation and Assurant India, they're our prestigious clients of Auro Chennai. அவங்களையும் நம்ம இன்வைட் பண்ணியிருந்தோம். எல்லாரையும் இன்வைட் பண்ணி இன்னைக்கு வந்து விளக்கேத்தி ஒரு ஃபார்மலா அதை இனாகிரேட் பண்ணிட்டு கேக் கட்டிங் செரிமனி நடந்தது. அப்புறம் இந்த ஃபவுண்டேஷன் டே செலிப்ரேஷன்ஸ்ல வந்துட்டு கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்துட்டு ஹெல்த் கேம்ப். யூஸ்வலாக ஹெல்த் கேம்ப் எல்லா கம்பெனிஸும் அவங்க ஸ்டாஃப் மெம்பர்ஸ்க்கு மட்டும் அரேஞ்ச் பண்ணுவாங்க. இந்த time as a special initiative நம்ம வந்து ஜென்ரல் பப்ளிக்கும் ஒரு அவேர்னஸ் இருக்கணும். Insurance company Oriental Insurance should be known to all. So அதனால we are conducting health camp. Health camp வந்து we have taken the help of Mehta Hospitals and Apollo also for the Agarwal Hospitals for the eye checkup. So they are team of doctors are there, paramedical staff இருக்காங்க. எல்லாரும் வந்து பிளட் சுகர் எல்லாமே அந்த செக்அப் எல்லாம் வந்துட்டு நடக்குது. ஸோ இதுல வந்து நிறைய பப்ளிக்கும் பெனிஃபிட் ஆறாங்க. We are also giving our pamphlets raising awareness on insurance. Basic concept என்னன்னா insurance for all by 2047, that is the main motto of IRDA. So அதை வந்துட்டு we want to publicise from our level also. Oriental Insurance Regional Office Chennai is also a vibrant team. So we are making ourselves, எங்களை வந்து எல்லாருக்கும் ஓரியண்டல் இன்சூரன்ஸை தெரியப்படுத்துறோம்.
வணக்கம். இப்போ ஓரியண்டல் இன்சூரன்ஸோட ஸ்டார் பாலிசினா ஹெல்த் பொறுத்த வரைக்கும் யூத் எக்கோ கேர்னு ஒரு பாலிசி ஆல்ரெடி இருக்கு எங்ககிட்ட. ஸோ அதை வந்து இன்னும் பப்ளிசைஸ் பண்ணணும்னு பார்க்குறோம். அதுல வந்து வைட் கவரேஜஸ் இருக்கு. ஸோ இந்த பாலிசி பேசிக்கலி யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ஆப்டா இருக்கும். கவரேஜும் ரொம்ப வைடா இருக்கு. லைக் ப்ரொபோர்ஷனேட் கிளாஸ் எல்லாமே வேவர்ஸ் இருக்கு இந்த பாலிசியில. Premium is also very competitive.
Thank you.
வணக்கம் எல்லாருக்கும். ஓரியண்டல் இன்சூரன்ஸ்ல நாகரிக் சுரக்ஷா பாலிசி ரொம்ப பாப்புலர் பாலிசி இருக்கு. இது வந்து sum insured from 1 lakh to 10 lakhs and இது வந்து from 1 year to 5 years இருக்கு. இந்த பாலிசி ப்ரீமியம் வந்து ரொம்ப கம்மி. So from auto rickshaw driver to any salaried employee எல்லாருமே இந்த பாலிசி எடுத்துக்கலாம். இது எப்படி வேலை செய்யும்னா, ஒன் லேக்ல 80% வந்து பர்சனல் ஆக்சிடென்ட் கவர், 20% வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் கவர் ஆகும். ஸோ இது வந்து ஒன் லேக்குக்கு 90 rupees premium. So you can take up to 10 years or you can take up to 5 years. Long டேர்மும் எடுத்துக்கலாம். இது ரொம்ப நல்ல policy. It covers both medical expenses and personal accident.
வணக்கம். இந்த எங்களோட ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனியோட 79வது நிறுவன நாளை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப வெகு சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்க சென்னையில ரீஜனல் ஆபீஸ்ல வெகு சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்கோம். சில பல விருந்தினர்களை அழைச்சிருந்தோம். கீழே வந்து ஹெல்த் கேம்ப் நடத்திட்டு இருக்கோம். வெகுஜன மக்கள் வந்து அதுல பயனடைறதுக்காக கீழே ஹைகோர்ட் எதிர்த்தா மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. 3:30 மணி வரைக்கும் அது போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஒரு 25 50 பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் அதுல கலந்துட்டு பண்ணிட்டு இருக்கோம். Thanks. Sujatha, Regional Manager, Oriental Insurance Regional Office, Chennai.
I'm Chandralekha, Regional Manager, Oriental Insurance Regional Office, Chennai.
நான் Pradeep Kumar, Deputy General Manager, Oriental Insurance Regional Office, Chennai.
நான் வனிதா வெங்கடேஷ், ரீஜனல் மேனேஜர், ஓரியண்டல் இன்சூரன்ஸ், சென்னை.
நான் ராஜலக்ஷ்மி, Regional Manager, Regional Office, Chennai.